வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜா தலைமையில் அரசியல் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் இன்று நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ராஜா பேசுகையில், தமிழகம் போதைப்பொருள் புழங்கும் கூடாரமாக மாறிவிட்டது என்றும், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையில் தமிழகம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும், காசு வாங்கி கொண்டு ஓட்டு போட்டால் மக்களுக்கு நிம்மதி இருக்காது, எதுவும் கிடைக்காது என பொதுமக்களிடம் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தெருமுனை கூட்டத்தில் பேசினார். இக்கூட்டத்தில் திருவள்ளூர் வடகிழக்கு மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் மயில்ராஜ், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கார்த்திக், மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் விக்ரம், வழக்கறிஞர்கள் திருக்குமரன், ராஜசேகர், ரஞ்சித், தமிழ்மாறன், பழவேற்காடு குடியரசு, அவுரிவாக்கம் ரமேஷ், வாசு, கரிமணல் முருகன், ஒன்பாக்கம் சுகுமார், பழவேற்காடு கார்த்திக், சதாம், திருப்பாலைவனம் ரஹீம், கமல் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அங்க ஒரு நர்ஸ், ரெண்டு நர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா அங்க ஒரு ஒரே ஒரு மருத்துவர் காலைல வராரு, பதினொரு மணிக்கு போயிடுறாரு. இரவு நேரத்துல மருத்துவர் இல்ல. இதனால பல உயிர்கள் இங்க பழவேற்காடு மருத்துவமனையில பல உயிர்கள் தெரியாம போயிட்டு இருக்கு. இது யாரும் சொல்றது இல்ல. இந்த பகுதி மக்களுக்கு தெரியும். இங்க இருக்கிற மருத்துவமனையில டாக்டர் கிடையாது, ஏதோ ஒரு நர்ஸ் இருக்கிறாங்க. அந்த நர்ஸ் என்ன ஊசி போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இது சம்பந்தமா இந்த பகுதி மக்கள் பல பல முறை மனு கொடுக்குறாங்க. இங்க நாலு மருத்துவர் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு மருத்துவர் இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் உழைக்கிற மக்கள். எந்த நேரத்திலும் இங்க மருத்துவர் இருக்கணும். இங்கிருந்து பொன்னேரிக்கு வரத்துக்குள்ளே இங்க இருந்து உயிர் போயிடுது. இது சம்பந்தமா பல முறை மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கை இந்த அரசு எடுக்கல. நாங்கள் திராவிட மாடல் அரசு, இந்த மக்களுக்காக நல்லா தெளிவா வேலை செய்யறோம், உண்மையா உழைக்கிறோம்னு சொல்ற இந்த அரசு இந்த பழவேற்காடு பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏன் மருத்துவர் இல்ல? அப்ப திராவிட மாடல் ஆட்சிக்கு தெரியாதா? ஏன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? ஏன் எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த மக்கள்? இழிச்சவாய மக்களா? பழவேற்காடுல இருக்கிற மக்கள் வந்து இன்னும் தெரியாத மக்களா? அப்ப இந்த மக்களுக்கான அடிப்படை வசதி வேற எதுவும் கேட்கல, பணம் கேட்கல, இடம் கேட்கல, சொத்து சொந்தம் கேட்கல. இங்க இருக்கிற மருத்துவமனை ஏன் மருத்துவர் இல்ல? ஒரு மருத்துவர் கூட உருவாக்க முடியாத இந்த ஆட்சி எப்படி ஒரு தரமான ஆட்சியா இருக்கும்? அதுக்கு தான் வந்து நம்ம எல்லாம் வந்து யோசிக்கணும்.